கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை எரேமியா 1:19. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். விசுவாசிங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட எந்த ஆயுதம் வாய்க்காது. இப்போ யுத்தம் பண்ணுவாங்க, ஆனால் உன்னை அவங்க மேற்கொள்ள மாட்டாங்க. ஏனென்றால் யுத்தம் கர்த்தருடையது, ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்புறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். ஏனென்றால் சொன்னால் உன்னை ரட்சிக்கும்படியாக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன், அல்லேலூயா. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் ரட்சிக்கும்படியாய் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் பாதுகாக்கும்படியாய், நான் உன்னை விடுவிக்கும்படியாய் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் இன்றைய தினத்தில் வாக்கு கொடுக்கிறார். நம்புங்க, நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யாரும் உனக்கு விரோதமாக எழும்ப முடியாது மகளே. யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் சும்மா இருப்பீங்க, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உன்னுடைய எல்லா தேவையை நான் சந்திப்பேன், சத்துருவின் கிட்ட நான் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், அவர்களுக்கு நான் வெட்கத்தை உடுத்துவேன் அப்படின்னு சொல்லி இந்த தேவன் வாக்கு கொடுக்குற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடனே கூட இருக்கிறார். ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.